ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து வீடியோவில் உளுத்தங்கஞ்சி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் காமிக்கிறேன். உளுத்தம் மாவு ஒரு கப்பு, அதுக்கு தேவையான அளவு வெல்லம். உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, இல்லை குறைவாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல். ஃப்ரெண்ட்ஸ், உளுத்த மாவை போட்டு தண்ணி கூட சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். இந்த உளுத்தங்கஞ்சி வந்து இடுப்பு வலியெல்லாம் சரி பண்ணும், நெஞ்சு வலி வந்தாலும் சரி பண்ணும், இதயத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. என் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இந்த கிராமத்து பெண் ரஞ்சனிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இது வாரத்தில் ஒரு முறையாவது இந்த உளுத்தங்கஞ்சி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆண்களும் பெண்களும் சின்ன பிள்ளைங்க எல்லாருமே குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெல்லத்தில் தண்ணி கொஞ்சமாக போட்டு பாவு பதெல்லாம் தேவையில்லை, அப்படியே வடிகட்டி எடுத்துக்கணும். கல் தூசுலாம் இருக்காது இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், அந்த வெள்ளைப்பாவை வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த கஞ்சி நல்லா வெந்த உடனே அதை ஊற்றணும். கிட்ட அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்ட வந்து முருகன் அப்படிதான் செய்யும்.
மழை இல்லை. இப்ப அம்மா அங்க அந்த சைடுல அப்படியே இந்த மாதிரி தான் பட்டு அப்படியே டக்குன்னு விட்டுருச்சான். அப்படியே காத்து வாக்குல போகுது.
சாப்பிட்டீங்களா?
வீட்டுல சாப்பாடு.
ஆன் பண்ணிட்டு ஆஃப். இந்த வெள்ளை பாவு இருக்கு இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க குடிக்கலாம். உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சது போல் குடிங்க. கிராமத்து பெண் ரஞ்சனிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.